இப்போ இந்த 90, 91, 92, 93 பிறந்த குழந்தைகள்லாம் வச்சுப்போம், 90s கிட்ஸ்ன்னு இப்போ ஸ்டைலாக சொல்கிறாங்க.
ம். ஆமா.
அப்புறம் 83, 84, 85, அப்புறம் 98, 99, 2000, இது எல்லாமே வந்து அந்த டைமில் கிரகநிலைகள் எல்லாமே பிரச்சனைக்குரிய கிரகநிலைகள் தான்.
ம்.
இப்போ பாருங்கள் இன்னைக்கு, ஆமாம், அதாவது நான் சொல்கிறது 90, 91, 92, 93, 95 அப்படி தான்.
ஓகே. 2000க்கு முன்னாடி இருக்கிற கிரகங்கள். ஓகே. ம், ம். ம், ம்.
அதே மாதிரி வந்து 83, 84, 85, 1985, 84 பிறந்த குழந்தைகள்.
ம், ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து இப்போ 2000, 2000, 2001, 2002, இந்த 2001, 2002, 2003 பிறந்தவங்க நிறையா பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த புத்திர dosham இருக்கும்.
ஓ.
பெரும்பாலும் குழந்தைகள் பிறக்கிறது தாமதப்படுறது அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். நம்ம இன்றைக்கி உணவு பழக்க வழக்கம்னு சொல்லிட்டா கூட இருக்கும், அது தனி சப்ஜெக்ட், அப்புறம் பார்க்கலாம்.
ஓ. ம், ம்.
இப்போ இந்த மாதிரி டைமில் பிறந்த பிள்ளைகள் எல்லாருமே அந்த களத்திர தோஷங்கிறது அந்த குரு செவ்வாய் சேர்ந்துருக்குது, குரு சனி சேர்ந்துருக்குது, சனி கேது சேர்ந்துருக்குது, சனி செவ்வாய் சேர்ந்துருக்கு, இந்த மாதிரி காம்பினேஷன் ஜாதகத்தில் நிறையாவே இருக்கும்.
ம்.
அதை ஒரு காரணமாக வச்சுக்கலாம்.